Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வார வாரம் நம்மளோட ஃபார்மில் என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபார்மோட விலாக பார்க்கணும்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபார்மோட விலாக் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக நம்ம சேனல் யாரும் வந்து தான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ என்னென்ன போடணும்னு உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு வீடியோ போட மோட்டிவேட்டாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில செடி வச்சுருந்தோம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை சீசன் இல்லாமல் இப்போ இந்த 1 வீக் மழை வந்ததுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு நல்ல ஒரு க்ரோத் இருக்குது. நம்ம என்ன தான் தண்ணி விட்டாலுமே சரி, பட் இயற்கையாக மழையில் வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் சீக்கிரமாக வளருது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபார்மில் முருங்கை மரம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 மரம் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குது. மீதிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துட்டோம். ஏன்னா அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்னை மரம் வச்சாச்சு. சரி இப்போ வந்து பாருங்கள், நம்மளோட ஃபார்மில் இருக்கக்கூடிய கோழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிழலில் வந்து பார்த்திங்கன்னா ஜம்முன்னு சாப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் வந்து 8 மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 லேக்ஸ் சம்பாதிக்கணும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் டைமாக பண்ணிக்கிட்டே சம்பாதிக்கணுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லலாம். பட்டு முடிஞ்சளவு வந்து பார்த்திங்கன்னா எஃபோர்ட் போட்டு பண்ணோம்னா கன்ஃபார்ம் பண்ண முடியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டே பை டே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லி டோட்டலாக ஒரு வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா வச்சு ஒரு வீக்கோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா 1 டேயில் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழி வந்து தானாக வந்து பார்த்திங்கன்னா அதே அடைப்படுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 சிக்கு வந்து பார்த்திங்கன்னா பறிச்சிருந்தது. அந்த 8ல் வந்து பார்த்திங்கன்னா 1 டே நம்ம ஒர்க் பண்ணதுலாம் வந்து பார்த்திங்கன்னா 8ல் 5 காணோம், 3 மட்டும்தான் இருக்குது. மற்ற கோழியில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கோழியில் வந்து பார்த்திங்கன்னா 12 பறிச்சிருந்தது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4 தான் இருக்குது. பட் ஒரு டார்கெட்டு அச்சீவ் பண்ணணும்னு நினச்சி ஒரு 2-3 நாளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15க்கு மேலே இழப்பு. சரி ஓகே, சோதனை இருக்கத்தான் செய்யும், அதை தாண்டி தான் ஜெயிச்சாகணும். அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா எத்தனை எது போனாலும் சரி, பட்டு மனசை மட்டும் விட்டுறாமல் கன்ஃபார்ம் அச்சீவ் பண்ணி ஆகணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தோட ப்ளஸ் பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா இன்னொரு கோழி வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். அது எப்போ வேட்டிக்கு அணிஞ்சு எப்போ எக் விட்டுச்சு எதுவுமே தெரியல. பட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12-13 முட்டை விட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தானாக அடப்படுத்திருக்கு. அந்த கோழி ஒரு வாரமாக நான் வந்து பார்த்திங்கன்னா காணாமல் தொலை விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் அது எங்கே லொக்கேட் அடை வந்து பார்த்திங்கன்னா எங்கே லொக்கேட் பண்ணியிருக்குன்னு கண்டுபிடிச்சோம். சரி ஓகே, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீதி வந்து ஒரு 4 to 5 கோழி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா எக்கு விட்டுட்டுருக்கு. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எக்கு மட்டும் 20-25 எக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கலெக்ட் ஆகிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் நான் அதுக்கு அடுத்த வாரம் தான் வந்து பார்த்திங்கன்னா அடை வைக்க முடியும். அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 வந்து ஒரே செட்டாக வந்து பார்த்திங்கன்னா அடை வச்சுட்டு சிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாவே முடிஞ்சளவு விட்டு ஒரே சைஸில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக பாதுகாத்துக்கலாம்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் நல்லா மழை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் எப்படி இருக்குது, நம்ம வச்ச செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே துளிர் விட்டுட்டு இருக்குது.
நம்ம வீடியோவில் ஷோ பண்ணிகிட்டு இருக்க எந்த ஒரு பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு சேல் இல்லை. அது இப்போதைக்குன்னா அதான் ஒரு 8 மந்த் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் சேல் ஆரம்பிப்போம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்களை ப்ரோ சேலுக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. பட் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட எந்த ஒரு இதுவுமே சேல் ஸ்டார்ட் பண்ணலை. நம்ம எல்லாமே பல்க் சேல். பல்க் சேல்னா எப்படின்னா உங்கள்கிட்ட பல்காக கொடுக்குறேன்னு சொல்லலை. பட் நான் ஒன்றா ஒரு டார்கெட் ஒன்று அச்சீவ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அதை அச்சீவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது 1 டே முன்னாடியோ அல்லது 1 வீக் முன்னாடி இருந்து நான் சேல் ஆரம்பிப்பேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யார் யாருக்கு எது எது வேணுமோ அப்போ சொல்லுங்கள், நாங்கள் எடுத்துக்கலாம். அது அப்பப்போ லாட் ப்ரைஸ் மாறும். உடனே ப்ரோ இப்போ ப்ரைஸ் சொல்லுங்கள் நான் ரெடி பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க. நானே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வளர்த்த வரும்போது நிறைய யூடியூபர்ஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறவங்கிட்ட நான் கேட்டது தான், அது வந்து சகஜம் தான். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதோட ப்ரைஸை தீர்மானிக்க முடியாது. அது அப்போது என்ன சைஸு, அது என்ன எப்படி குவாலிட்டி இருக்கோ அதை பொறுத்த ரேட்டை சூஸ் பண்ண முடியும். நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் சொல்ல முடியாது, போன மாதம் வரையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-25 புறாவுக்கு மேலே இருந்தது. பட் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி எல்லாமே குறைச்சாச்சு, சேலும் பண்ணி முடிச்சாது. அப்புறம் ஓன் யூஸும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டு கேட்டிருந்தானுங்க, அதுக்காக கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புறா குறைச்சலிருந்து வந்து பார்த்திங்கன்னா தீவன செலவு நமக்கு கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கட்டுப்படி ஆகுது. ஏன்னா புறா அதிகமாக இருக்கும்பொழுது கோழிகளுக்கு தீனி போடாமல் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% வந்து பார்த்திங்கன்னா புறாவே காலி பண்ணிடும். ஏன்னா வெளியில் மேய்ச்சல் இருக்கக்கூடிய கோழிகளுக்கு போட்டும்பொழுது பார்த்திங்கன்னா புறாவே காலி பண்ணிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோழி சாப்பிட்டு மிச்சம் இருக்க அந்த எறும்பு தூக்கிட்டு போகிற மாதிரி சைஸில் அப்புறம் மீதி இருக்கக்கூடிய இதை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா புறா மேக்ஸிமம் எடுத்துக்குது. அதிக புறா இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதிக குவான்டிட்டியில் அரிசி எடுத்துக்குது. கம்பு அது மாதிரி வந்துச்சிங்கன்னா ரிங்கிலேயே வந்து தலையை விட்டுட்டு சாப்பிட்ற மாதிரிலாம் புறா பண்ணிகிட்ருக்கோம். பட் இப்போ வந்து குறைச்சதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மேக்ஸிமம் நமக்கு தீனி வேஸ்ட் ஆகிறதில்ல. புறா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடில் வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் இருக்கக்கூடிய மரங்கள்லாம் பாருங்கள். ஃபஸ்ட்டில் போன வீடியோ போட்டதுக்கு இந்த வீடியோலையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். நான் ஒவ்வொரு மந்த்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவு சைஸ் கண்டுபிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அது ஒவ்வொரு கிளிப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா மரக்கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வைக்கணும்னா இந்த டைமை சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமை சூஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மரங்கள் வைக்கும் பொழுது நீங்கள் தண்ணி விடுறதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விட்டாலும் க்ரோத் கம்மியாக தான் இருக்கும். பட் அதே தானாக இயற்கையாக மழையில் வரக்கூடிய செடி வந்து பார்த்திங்கன்னா நீட்டாகவே நல்லா வளரும். அதனால் இந்த ஒரு சீசனை பயன்படுத்தி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செடிகளை வைக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு 2-3 மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இல்லை, தானாகவே வந்து பார்த்திங்கன்னா செடி வளர்ந்துட்டு இருக்கும். நீங்கள் அப்பப்போ தண்ணி விட்டால் போதும். நான் அந்த சொல்லியிருந்தேன் பார்த்திங்கன்னா இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா இங்கே நார்மலாக ஒரு போன அடை எடுக்காமல் வச்சுருந்தேன். அந்த மண்ணு கொட்டி உள்ள வச்சிருப்போம் பார்த்திங்களா, அது எடுக்காமல் வச்சுருந்தேன். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே அதில் முட்டை விட்டு எக்கு படுத்திருக்கு, அடைப்படுத்திருக்கு, எக்கு படுத்திருக்குன்ட்டேன். அதே மாதிரி நம்ம ஃபார்முக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்துலேயே 2 தென்னை மரம் வச்சுருந்தோம். இப்போ இது ரெண்டையுமே எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபார்மில் வைக்கணும். ஏன்னா பட் இங்கே கொஞ்சம் ஒர்க்கு ஹவுஸ் ஒர்க் இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போய் வெளியே வைக்கணும். இந்த புறாச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க 2 வந்து பார்த்திங்கன்னா சேல் தான். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க யாருக்கோ அல்லது நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு யாருக்கோ வேணும்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். ஒயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக நம்மக்கிட்ட 2 பேர் மட்டும்தான் இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சாண்டில் ஆஸ்திரேலியன் அதில் 1 பேர் இருக்கும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 6. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஒரு 2 இல்லைனா 4 பேர் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் ஒரு 10 புறாக்குள்ளே தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்குது. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்ஸு மட்டும் தான் நம்மகிட்ட சேல் இருக்குது. வேறு எதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெருசில் ஒயிட்டில் எதுவும் சேலுக்கு இல்லை. இப்போ நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வாங்கி ஆரம்பிக்கும் போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கொரோனாவுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தேடி தேடி அப்போது வாங்கினது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேர் 1500 1700 அந்த மாதிரி ரேட்டு போயிட்டு இருந்தது. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா புறாவோட மார்க்கெட்டிங் ஃபுல்லாகவே டவுன் ஆயிடுச்சு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதான் நம்மளோட வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கோழி செட்டு. அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக எதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்னா வந்து பார்த்திங்கன்னா கோட் ஃபார்ம் ஆரம்பிக்கலான்னு. அதில் வந்து பார்த்திங்கன்னா 21க்கு நீளம் வந்து பார்த்திங்கன்னா 11 இல்லைனா 12 இருக்குன்னு நினைக்கிறேங்க. அந்த கீழே வரதெல்லாம் சேர்த்து ஒரு 21க்கு 12 இல்லை 11 அந்த சைஸில் இருக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளே நானே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எந்த ஒரு லேபர் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நானே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வந்து இந்த தீபாவளி இல்லைனா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் தீபாவளி வரையும் டைம் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். அது வரையும் வந்து பார்த்திங்கன்னா கீழே பரண் அடிச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோட் ஃபார்ம் ஆரம்பிக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோவும் அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் கன்ஃபார்ம் நம்ம சேனலில் வரும். கோட்டை பற்றி உங்களுக்கு ஏதோ யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்ம் இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதில் என்னென்ன ஸ்ட்ரகிள் வரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு குட்டியோட ப்ரைஸ் என்ன ரேட்டு, லாட்டை எடுத்தால் என்ன ப்ரைஸ் வரும்னு யாருக்கோ தெரிஞ்சதுன்னா மட்டும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுறேன். இந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒரு 4 to 5 years வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வரும். அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மரத்தை எடுத்து போட்டாச்சு. அது கீழே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த கரையான் அந்த மாதிரி ஏறாமல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கீழே காங்கிரீட்டு கரைச்சி இது பண்ணியாச்சுங்க. அதனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரையான் ஏறாமல் இருக்கிறதுக்கு பாதி தூரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பைக் ஆயில் இருக்குது பார்த்திங்கன்னா அதையும் அடிச்சு ரெடி பண்ணியாச்சு. முன்னாடி இருக்க பைப்பு, முன்னாடி இருக்கலாம் வந்து பார்த்திங்கன்னா பைப்பு அதுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சு எல்லாமே ஒர்க்கு போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மில் ஆல்ரெடி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே அந்த கொரோனா டைமில் வச்சக்கூடிய மரங்கள் தான், அது எல்லாமே வளர்ந்துட்டுருக்கு. அப்புறம் அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஆடுகள், இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பேரட்ஸ் ப்ரீடிங் வந்து பார்த்திங்கன்னா கோழிகளை விட்டு வச்சுருக்கோம். ஃபார்ம்லேயும் ஒரு மேட்சில் பாதி இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்கு நம்மளோட ஃபஸ்ட்டு இருந்த ப்ரீடர் இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 4 to 5 விடை கூட போட்டிருக்கோம். ஏன்னா பட் வேறு வழி இல்லைங்கிறனால நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் கேஜ் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பெருசாக இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இது போட்டிருக்கோம். பட் அந்த மாதிரி போட்டாலுமே குவாலிட்டியான சிக்கு இறங்குறது கஷ்டம். பட் நம்மகிட்ட சேவல் இது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவலை வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் ஒரு அளவாக போட்டிங்கன்னா ஒரு 3 பெட்டை, அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா போடக்கூடாதுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அந்தளவுக்கு ரிசல்ட் இருக்காது. சரி ஓகே, நம்மகிட்ட ஒரு வழி இல்லைங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். இவர்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிறப்பான முறையில் கவனித்தால் மட்டுமே, அதாவது வந்து பார்த்திங்கன்னா கண்ணும் கருத்தும் கவனித்தா மட்டும்தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த 8 மந்த்தில் நம்ம சூஸ் பண்ண டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த மாதிரி தான் ஒரு கோழி வந்து பார்த்திங்கன்னா 12 சிக்கு பறிச்சிருந்தது. அந்த 12 வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சைஸ் ஒரு 1.5 மாதம் வரைக்குமே நல்லாவே காப்பாற்றி நல்லா வச்சுட்டு இருந்தேன். அது ரிங்கில் போட்டு அந்த மாதிரி வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கட்டத்துக்கு மேலே சரி ஓகே இதுக்கு மேலே என்ன ப்ராப்ளம் வரப்போன்னு சொல்லி திறந்து விட்டதில் தான் மீதி வந்து பார்த்திங்கன்னா 4 4 மட்டும் தான் இருக்குது. அந்த நாளையும் பாருங்கள், ஒரு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை மண்டே காணோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதுங்களே கொத்திக்குதோ இல்லை கீரிக்கிட்டேருந்து தப்பிச்சு வந்ததோ என்னென்னு ஒன்றுமே புரியல. பட் இந்த கீரியோடத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சைடில் பெரும் பிரச்சனையாக இருக்குது. அது என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது செட்டுக்குள்ளே நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோழி அடையத்துக்கான பரண் எல்லாமே இதுலேயும் போட்டு வச்சாச்சு. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடாக போட்டு அந்த ரிங்கெல்லாம் வந்து இந்த சைடு போட்டணும். ஏன்னா அந்த இல்லைனா நைட்டில் எங்கள் வீட்டுக்கிட்ட சுற்றிட்டு கோழி அது மேலே ஏறி அந்த கரெக்டாக அந்த கூண்டுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா எச்ச போடுற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கியோ அப்படி இல்லைனா ஒரு புதுசாக ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டில் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணாதீங்க. எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதே அப்படியே வீட்டில் இருக்கிறதே அந்த மாதிரி அப்படி அப்படியே வச்சு வந்து பார்த்திங்கன்னா செட்டு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இல்லாமல் ஒரு 2 lakh 3 lakh வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முன் அனுபவம் இல்லாமல் ஒரு ஃபார்மிங் பிஸ்னஸ்லேயோ அல்லது எந்த ஒரு பிஸ்னஸ்லாம் சரி, முன்னும் ஒரு முன் அனுபவம் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அதுலேருந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ தான் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிட்டு இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு செட்டு வேணும். செட்டு இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா செட்டு போட்டோம்னா அதில் இருக்கிற முதலீடு நம்ம எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் இருக்கக்கூடிய வாத்து பாய்ஸ் ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும்.
ஏங்க இவனை யாரும் நம்பாதீங்க, எங்களோட எல்லா முட்டையும் திருடி சாப்பிட்டான் திருட்டு பையன், இவனை யாரும் நம்பவே நம்பாதீங்க. தம்பி ஓரமாக போய் விளையாடுப்பா, கொலை காண்டில் தான் கொல்லாம விட மாட்டோம், ஓரமாக போயிடு.
நம்ம வாத்து பாய் சொன்னது யாரும் வந்து பார்த்திங்கன்னா நம்பாதீங்க, அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்கட்டும். சரி ஓகே வாங்க. இப்போ அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நெக்ஸ்ட் நம்மளோட ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா பரண் அமைக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய வேலைன்னு சொல்லலாம், ஒரு ரொம்ப கஷ்டமான வேலைன்னு சொல்லலாம். பட் அதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஓரளவுக்கு போட்டு தான் ஆகணும். இன்வெஸ்ட்மெண்ட் போட முடியாமல் இல்லை. இதுவரையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஓனாக இருக்கக்கூடியதை வச்சு பண்ணியாச்சு. பட் இனிமேல் வந்து பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும். பட் அந்த பரண் போடுறதுனாலும் சரி, அதுக்கு சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வேலி மாதிரி அடிக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்கச்சக்கமான ஒர்க் இருக்குது. பட் ஆனால் இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் லேபர் விட மாட்டேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்களே பண்ணிடுவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனை இல்லை. பட்டு இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீவன தொட்டி அதுக்கப்புறம் நிறையா ரெடி பண்ணணும். சரி ஓகே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழி வளர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா தீவன மேலாண்மை பற்றி கேட்டிருந்தாரு. அந்த தீவன மேலாண்மை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 25 வரையும் வச்சு மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். நார்மலாகவே ஒரு அந்தளவுக்கு தீவன செலவு அதிகமாகாது. பட் அதே ஒரு 50 பக்கமாக தொட்டுருச்சுன்னா தீவன செலவு மந்த்லியோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா வீக்லியோ பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனத்தில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கான்சியஸ்னஸ் செலுத்துங்க. அந்த பசுந்தீவனம் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பண்ணலாம்னா அசோலா பண்ணலாம். பட் அசோலா வந்து ரெகுலராக அதுலேருந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். மேக்ஸிமம் எல்லாருமே நிறையா ஃபார்மில் போட்டிருக்காங்க. பட் போட்டோன்னே எடுத்துட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அசோலா ட்ரை பண்ணவும் இல்லை, அது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அசோலாவை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப்பர் நேப்பியர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பச்சைகளை யூஸ் பண்ணலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடி கொடிகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீரை வகைகள் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் யூஸ் பண்ணலாம். இது வந்து இப்படியே யூஸ் பண்ணுறதை தாண்டி அந்த நிறைய வந்து பார்த்திங்கன்னா இது கட்டர்ஸ் இருக்குது பாருங்கள், சேப்பர் கட்டர்ஸ்னு நினைக்கிறேன். அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த பசுந்தீவன தலைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாகவே நல்லாவே வெட்டி நறுக்கி போடுதுங்க, நல்லா தூள் தூளாகவே நமக்கு தேவையான சைஸில் ஏற்ற மாதிரி. பட் அந்த இன்னொரு மிஷின் வந்து நான் பார்த்துருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிவ்யூ பண்ணுறேன். எதையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லாமல் ப்ராக்டிக்கலாக பண்ணாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, இல்லை வேறு யாருக்காக இருந்தாலும் சொல்லக்கூடாது. பட் நான் ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்க்குறேன். அந்த ஒரு மிஷினை வாங்கிட்டு அந்த மிஷினோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 11,000 பக்கம் வருது. அது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கீரை தழை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பச்சை எல்லாமே போட்டால் நல்லா ஒரு பொடி பொடியாக நறுக்கி கொடுத்துருது. அதை வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அது வந்து பார்த்திங்கன்னா அதோட பிளாகு, அதோட ரிவ்யூ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுக்குறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் அதை கன்ஃபார்ம் ஆட் பண்ணி தான் ஆகணும். இல்லைனா தீவன செலவு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளோட ஃப்யூச்சர் பாய்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் பத்திரமா உறங்கிட்டு இருக்காங்க. அவங்கள விரைவில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்து நம்மளோட ஃபார்முக்குள்ளே இறக்கி ஆகணும். பட் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. இதில் இருக்க எத்தனை பேர் வெளியே வரானுங்களோ அல்லது வராமல் போகிறானுங்களோ இல்லை என்னென்னு ஒன்றுமே இது வரைக்குமே தீர்மானிக்க முடியல. எல்லாம் இறைவன் செயல். பட் இதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் போகணும். இது எந்த அளவுக்கு பாதுகாக்கணுமோ அந்த அளவு சேஃப்டி பண்ணி தான் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 1 மந்த் அதில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கோழி எக்கு, அது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கோழி எல்லாம் எக்கு விட்டு முடிச்சிருக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எத்தனைலாம் அடை இருக்குது, அதில் எத்தனை சிக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் ஆகிருக்கு, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டே பை டேவாக பார்த்துட்டே இருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா யாருன்னே தெரியல, எந்த கோழி இங்கே அடை முட்டை விட்டுருக்குன்னு தெரியல. ஒரு சில கோழி தானாகவே அடைப்படுத்திருக்கு, அதெல்லாம் என்னன்னே தெரியல. இப்போ இந்த ஒயிட்டு ஆல்ரெடி நான் பழைய வீடியோலன்னு சொல்லியிருப்பேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் வந்து ஒரு 5 to 5.5 years வந்து பக்கமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 5-6 வச்சுருக்கு. பட் இது வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ வந்து மார்னிங் எடுத்தது, நான் வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதிய டைம் அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா எடிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த டைம் இப்போ வந்து பார்த்தோம்னா இதில் ஒன்று காணோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெரிய இழப்பீடு மாதிரி ரொம்பவே ஃபீல் ஆகுது. எப்படின்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸோட க்ரோத் தெரியும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 to 4.5 கேஜியில் வந்து நல்ல ஒரு ஹெவி சைஸில் வரக்கூடிய, ஹெவி சைஸ்னால் நல்ல ஒரு சைஸில் நல்ல ஒரு மறுப்பு சண்டையில் வரக்கூடியது. அதில் மட்டும் தான் இது கேரண்டி வச்சுட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் ஒன்றும் காணோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டார்கெட்டு சொல்லணுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட லாஸ். அப்படியே ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா காணாமல் போய்கிட்டே இருக்குது. எந்தளவு முன்னாடி போகிறோமோ இல்லையோ பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பின்னாடியே போய்கிட்டு இருக்கோம். சரி ஓகே, அடுத்தடுத்து அதை எப்படி எப்படி சமாளிப்போம், இந்த ஸ்ட்ரகிளெல்லாம் எப்படி மீட் எடுப்போம்னு ஒன்றும் எனக்கு புரியலை. பட் இருந்தாலும் பார்ப்போம். எந்த லைனில் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் லைனு அது கன்ஃபார்ம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் காணாமல் போயிடுது. பட் அதே ஒரு சில கோழியில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக அது பாட்டுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காம இருந்தோம்னா அந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவ்வளோ பெருசாக தெரியாது. பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சேஃபாக இருக்கும். பட் எதுலலாம் இம்பார்ட்டன்ட் இதிலலாம் கன்ஃபார்ம் எடுத்து ஆகணும் பட்டா சைஸில் அப்படிங்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து காணாமல் போயிடுது. வேறு வழியும் இல்லை. பட் இது எல்லாத்துக்கும் மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா கீரி. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கழுகு, காக்கா அது எல்லாத்தையும் தாண்டி கீரி தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பிடிச்சிட்டு போகுது. அதை வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணி எப்படி பிடிக்கிறதுன்னு தெரில. கூண்டு வச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா கீரி மாட்டுறது இல்லை. விரைவில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்கெட்சை போட்டு அது கன்ஃபார்ம் தூக்குவோம். அதோட சைடு இருந்து பார்க்கும்பொழுது அதை பார்க்கும்போது தான் தெரியுது. பட் இந்த சைட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வளர்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஒரு மிகப்பெரிய பாவமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே நமக்கே கருணையாக இருக்குது. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் சைஸில் இருக்கிறத மட்டும் கரெக்டாக குறி வச்சு தூக்குது. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்திருந்தாலும் அந்த வலையை தாண்டி அந்த சைடு போகும்போது தானாகவே தூக்கிட்டு போயிடுது. முடிஞ்சளவு வந்து பார்த்திங்கன்னா கீரிக்கு கூடிய வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பு வச்சா மட்டும்தான் நம்மளால் அடுத்த கட்ட லெவலுக்கு போக முடியும். அப்படி இல்லை அப்படிங்கும்பொழுது அந்த வலையை தாண்டி அந்தாண்ட போகாத மாதிரி நம்ம எதோ மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் இதுக்குள்ளே பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு பேட்ச்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமுமே கீரிக்கு வந்து 20 30 அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பலி கொடுத்துட்டே தான் இருக்கேன். பட் அதிலே சிக்கிலே விற்றுருந்தா கூட எனக்கு வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் இருக்கும். சரி இருக்கட்டும் இருக்கட்டும்னு சொல்லி பட்டா சைஸில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ சைஸில் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் எல்லாமே கீரி பிடிச்சிட்டு போயிடுது. இங்கே காணோம் அப்படின்னாலே கீரி மேலே தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டவுட் இருக்குது. இந்த கீரி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் பிடிக்கிறதுக்கு ஏதோ ஒரு வழி பண்ணி ஆகணும். அப்படி இல்லைன்னா வலையை வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டு தான் ஆகணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.